Milky Mist, sweet and condensed milk.
Mallikarjun Kharge அவர்கள் ஒவ்வொரு நாளும் அவர் நான் இதை பற்றி கருத்து சொல்லணும்னு கையை உயர்த்துவார். அவருக்கு கொடுக்க மாட்டாங்க. நாங்கள் எல்லாரும் சேர்ந்து சார் எல்ஓபி கையை பேசணுங்கிறார் பேசணுங்கிறார், கண்டுக்கவே மாட்டாங்க.
திமுக எம்பிக்கள் அப்படின்னா பாஜக பார்வையில் எப்படி இருக்கிறது?
இவர்கள் எங்களுக்கு எதிர்கட்சி அல்ல, இவர்கள் எதிரிகள்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டு பெருங்காயம்.
மக்களுக்கு வந்து என்ன தெரியணும் அப்படின்னா, வெளிநடப்பு அப்படின்னா நாங்கள் வந்து வெளிநடப்பு பண்ணிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுறது இல்லை. வெளிநடப்புன்னு சொல்லிட்டு இந்த கதவு வழியாக போயிட்டு 5 நிமிடம் கழித்து திருப்பி எல்லாம் உள்ளே வந்து அடுத்த சன்செட் டிவியில் முழுக்க முழுக்க ஒரு சார்ந்த சன்செட் டிவியாக இருக்கிறது. என்னென்னா ஆளுங்கட்சியை மட்டும் காட்டுவாங்க.
சார், அதுக்கு முன்னாடி இதே தானே இங்க சட்டமன்றத்திலையும் நடக்குதுன்னு குற்றச்சாட்டு வருது.
மினிஸ்டர்ஸ் பதிலில் இது சொல்கிறாங்க. அதற்கு மறுதளித்து பேசுவதற்கு நமக்கு சட்டத்தில் இடம் கிடையாது. நாங்கள் அதை கரெக்ஷன் கூட சொல்ல முடியாது. நீங்கள் பேசுகிறது தப்பு, இது அவுட் ஆஃப் கான்டெக்ட்ஸில் பேசுகிறீங்க, தந்தை பெரியாரை நீங்கள் வந்து அவுட் ஆஃப் கான்டெக்ட்ஸில் எடுத்து கோட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்ல முடியாது.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். வழக்கறிஞரும் மாநிலங்களவை உறுப்பினருமான திரு NR Elango அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன், thank
நாடாளுமன்றம் அப்படின்னு பார்த்தா இப்போ காரசார விவாதம்லாம் நடந்துகிட்டு இருக்கு. திமுக எம்பி நீங்க, உங்களுடைய டேட்டாஸோட நீங்க பேசுறதெல்லாம் நாங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
you.
திமுக எம்பிக்களும் அந்த டீலிமிட்டேஷன் விஷயமா இருக்கட்டும் எல்லாத்துலேயும் வந்து பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் பாஜகவுடைய ஒரு அணுகுமுறையும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய அந்த பேச்சு, பெரியாரை பற்றிய பேச்சா இருக்கட்டும், அமித்ஷா இங்க தமிழ்நாட்டை குறிப்பிட்டு பேசியதாக இருக்கட்டும், ஒரு அனல் பறப்பதாகத்தான் இருக்கிறதா? நாடாளுமன்றத்துல என்ன நடக்குது?
இப்போ என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல கடந்த கூட்டத்தொடர்லேருந்து எடுத்துக்கோங்க. முதல் நோக்கமாக அவங்களுக்கு இருக்கிறது எல்லாமே ஒன்றா இருக்கணும். ஒன்றா இருக்கணும் அப்படின்னா ஒற்றுமையாக இருக்கணுன்றது இல்லை, ஒன்னஸ்ஸாக இருக்கணும். என்னென்னா ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே மொழி, ஒரே நாடு ஒரே கலாச்சாரம். இதைத்தான் அவருடைய ஒற்றை குறிக்கோளாக வைத்திருக்கிறார்கள். ஹிந்தியை நாங்கள் திணிக்கவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மும்மொழி கொள்கையை எடுத்து பாருங்க, நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை எடுத்து பாருங்க, எங்கேயாவது ஹிந்தின்னு சொல்கிறோமா அப்படின்னு சொல்கிறாங்க.
மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சொன்னாங்க, ஹிந்தி என்பது முகமுடி தான் அவங்களுக்கு. உண்மையான எண்ணம், நோக்கம் சமஸ்கிருதத்தை திணிப்பது தான். எந்த சமஸ்கிருதத்தை நாமெல்லாம் படிக்கக்கூடாது என்று ஒரு காலத்தில் அடக்கினாங்களோ, சமஸ்கிருதத்தை கேட்டாலே காதில் ஈயத்து ஊத்துனாங்களோ, அந்த சமஸ்கிருதத்தை அனைவரும் படிக்க வேண்டும் என்பதுதான் அவங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. அதுக்கப்புறம் ஏர்போர்ட்ஸ் பில்லை வந்து வாயு விஹான் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இப்போ கோஆப்ரேட்டிவ்ஸ் இது வந்து திருப்பியும் சமஸ்கிருதத்தில் பெயரிடுறாங்க. சட்டங்கள் துவங்கி, சட்டங்களுடைய பெயர்கள் துவங்கி சமஸ்கிருதத்தை திணிக்க துவங்கி விட்டார். இது அவங்களுடைய ஒற்றை கொள்கையாக இருக்கிறது. இதை நான் பார்க்குறேன். ரெண்டாவது, எதிர்கட்சிகள் பேசுறதையோ அல்லது அவருடைய நியாயமான போராட்டத்தையோ சன்சத் டிவியில காட்டக்கூட மாட்டாங்க. இதுதான் பிரச்சனை. சன்சத் டிவியில முழுக்க முழுக்க ஒரு சார்ந்த சன்செட் டிவியாக இருக்கிறது. என்னன்னா, ஆளுங்கட்சியை மட்டும் காட்டுவாங்க. எதற்காக எதிர்கட்சி தலைவர் லீடர் ஆஃப் அப்போசிஷன் எந்திரிச்சு பேசுறாரு, எதற்காக குறுக்கிடுக்கிறார், என்ன நியாயத்தை கேட்கிறார், என்ன வாதத்தை வைக்கிறார், காட்டவே மாட்டாங்க. ஏன் அந்த பாகுபாடு? எதற்காக அங்க தொலைக்காட்சியை வைக்கிறாங்க, எதற்காக ஒளிபரப்புறாங்க? மக்களுக்கு மக்கள் மன்றத்துல என்ன நடக்குதுன்னு தெரியணும்னு தானே. அதுல ஏன் இருட்டடிப்பு பண்றாங்க? அப்ப அவங்க பேப்பருக்கு கொடுக்கறது, சன்செட் டிவியில கொடுக்கறது எல்லாமே ஒரு ஒருதலை பட்சமான விஷயத்தை தான் சொல்லுவாங்க.
இந்த மைக்கு ஆஃப் பண்றது கூட அதிகமா இருக்குன்னு ராகுல் காந்தி அவர்களே சொல்றாரு.
மைக்கை ஆஃப் பண்றது அதிகமாக இருக்கு இல்லை, எப்பவுமே இருக்குது. மைக் தரவே மாட்டேன்.
ரொம்ப போராடி தான் நீங்க மைக்கை வாங்க வேண்டியது
ஆமாம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். இது ஒரு போக்கு. ரெண்டாவது,
சார். அதுக்கு முன்னாடி இதே தானே இங்க சட்டமன்றத்திலையும் நடக்குதுன்னு குற்றச்சாட்டு வருது. நீங்க திமுக
மன்னிக்கணும், சமீபத்தில் கூட அவங்க மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வானதி சீனிவாசனுக்கு அதிகமாக நேரம் கொடுங்க, ஒதுக்கி கொடுங்கன்னு தான் பேசினார். எல்லாரையும் பேசணும்னு தான் முதல்வர்.
இன்னும் எதிர்கட்சி தலைவருக்கு கொடுக்கலையே, வானதி சீனிவாசனுக்கு கொடுக்குறீங்க.
எதிர்கட்சி தலைவர்
எதிர்கட்சி தலைவர் அவர் பக்கம் உள்ளது, அதிமுகவுடைய குமுறல் அதான் தானே இருக்கு.
இருங்க, எதிர்கட்சி தலைவர் வந்து அவர் பேசுறதுக்கும் நீங்க இப்ப இது வரைக்கும் வந்த சட்டமன்ற நிகழ்வுகள், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைத்த பிறகு சட்டமன்றத்தில் வந்திருக்கக்கூடிய தொலைக்காட்சி பதிவுகளை எடுத்து ஒரு தடவை பாருங்க. அதிமுக ஆட்சி நடந்தப்ப நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்களுடைய தொகுப்பை எடுத்து பாருங்க, உங்களுக்கே புரியும் யார் யார்.
நாட்களே குறைவா தானே சார் நடக்குது. திமுக ஆட்சிக்கு வந்தோன்னே கொடுத்த வாக்குறுதிப்படி சட்டப்பேரவை அதிக நாட்கள் நடத்தப்படும் கூட்டத்தொடர்னு இருந்தது.
ஏன் அதாவது
அதுவே குறைவா இருக்குன்னு உங்க கட்சிய கூட்டணியில இருக்கக்கூடிய வேல்முருகன் அவர்கள் கூட சொல்றாங்க.
இல்லைங்க, வேல்முருகன் சொல்லட்டும், எந்த பிரச்சனை சரியாக விவாதிக்கப்படாமல் போனது? இப்போ 100 நாள்ல நடக்கிறது 10 நாள்ல கூட சரியான விவாதம் நடந்து முடியலாம். இப்போ சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்துகிட்டு இருக்கு, பட்ஜெட் கூட்டத்தொடர் எவ்வளோ நாள் நடக்குது பாருங்க. 30ஆம் தேதி ஏப்ரல் வரைக்கும் நடக்க போகுது. அதாவது தேவைக்கு ஏற்ப தான் சட்டமன்றத்தை அவங்க வச்சுக்க போறாங்க. விவாதிக்கக்கூடிய பொருட்கள் இருந்தால் உடனடியாக அவசர கூட்டங்கள் கூட்டப்படுகிறது. பட்ஜெட் கூட்டத்தொடர்னா எல்லாரையும் பேச வச்சு அலோவ் பண்ணுறோம், அவங்க வெளிநடப்பு பண்ணுறாங்க. ஒரு கம்பேரிசன் எடுத்துக்கோங்க, அவங்க ஆட்சியில் சபாநாயகர்கள் அல்லது அவை எப்படி நடத்தப்பட்டது, திராவிட முன்னேற்ற ஆட்சியில் அவை எப்படி நடத்தப்படுகிறது, சின்ன கம்பேரிசன் யார் வேணாலும் பார்க்கலாம்ல. அதை அதுதான் சாட்சி. அவங்க என்ன வேணாலும் பேசுவாங்க. எங்களுக்கு
ஏன்னா அவங்க தரப்புல சொல்றது என்னன்னா, ஒரு நேரலைன்னு நீங்க வைக்கிறீங்க, எப்படி நீங்க பாஜகவை குற்றம் சாட்டுறீங்களோ அதே மாதிரி அதிமுக தரப்புல இருந்து திமுகவை குற்றம் சாட்டுறாங்க.
நான் என்ன சொல்றேன்னா,
வெறும் ஆளுங்கட்சி பேசுறத காட்டுறாங்களே தவிர எதிர்கட்சி வரிசையே காட்டுறது இல்ல நேரலை ஒளிபரப்புல.
இல்லை ஒரே நிமிஷம், நான் அதனால தான் நான் சொல்றேன். இதை வந்து இதுக்கு ஒப்பீடா வந்து நான் பதில் சொல்றதை விட அதிமுக ஆட்சி காலத்தில் நடக்கப்பட்ட அந்த தொலைக்காட்சி நேரலைகளையும் இப்ப இருந்த நேரலையும் எடுத்து ஒப்பீடு பார்த்துக்குங்க, மக்கள் பார்க்கட்டுமே, அப்ப தெரியும்ல உண்மை.
சரி, அங்க அந்த மைக் ஆஃப் பண்றது இந்த விஷயங்கள்லாம் சொன்னீங்க. அப்ப நாங்க சன்சத்துல பாக்குறது ஒரு பகுதி தான். அப்ப நீங்க பேசுறதெல்லாம் பின்னாடி பெரிய போராட்டமே இருக்குதா?
ஒரு பகுதி தான் அந்த நடக்குது. முக்கியமான நேரங்களில் எதிர்கட்சி தலைவர் அவர்கள் திரு மல்லிகார்ஜுன் கார்கே, நான் இது பத்தி மேலவையை பற்றி பேசுகிறேன். மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் நாடாளுமன்ற மரபு என்னன்னு கேட்டிங்கன்னா, என்ன விவாதம் நடந்து கொண்டிருந்தாலும் லீடர் ஆஃப் அப்போசிஷன் பேசணும்னு அனுமதி கேட்டால் ஃப்ளோர் அவர் கொடுத்துடணும். அது நடப்பதே இல்லை. ஒவ்வொரு நாளும் அவர் நான் இதை பற்றி கருத்து சொல்லணும்னு கையை உயர்த்துவார், அவருக்கு கொடுக்க மாட்டாங்க. நாங்கள் எல்லாரும் சேர்ந்து சார் எல்ஓபி கையை பேசணுங்கிறார் பேசணுங்கிறார், கண்டுக்கவே மாட்டாங்க. அந்த பக்கத்தையே காட்ட மாட்டாங்க. இந்த பக்கம் பேசுகிறத முடித்து விவாதத்தை முடிச்சிருவாங்க.
உங்களுக்கு இது மாதிரி ஏதாவது சம்பவங்கள் இப்ப நடந்ததா சார்? இப்ப நடந்த கூட்டத்தொடர்ல நடந்து கொண்டு என்ன மாதிரியான அந்த விஷயங்கள் சம்பவத்தோட நீங்க ஏதாவது பேச கேட்டு அதற்கு அனுமதி மறுத்து நீங்க அதுக்கான இது அந்த மாதிரி ஏதாவது விஷயம்?
இப்போ இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, நேரம் ஒதுக்கீடு தான். 12 நிமிஷம் திராவிட முன்னேற்றத்துக்கு கழகம் தருவாங்க, அல்லது நேர அந்த பில்லை பொறுத்து சில நேரங்களில் 14 நிமிஷம், 16 நிமிஷம் அல்லது 8 நிமிஷம் அப்படி தான் கொடுப்பாங்க. 7வது நிமிஷத்துலேயே பெல் அடிச்சிருவாங்க. நீங்கள் கன்க்ளூடிங் பார்ட்டுக்கு வரத்துக்கு முன்னாடி பெல் அடிச்சிடுறாங்க. அப்புறம் 20 செகண்ட் 30 செகண்ட் அதுக்குள்ளார you will get எதை சொல்றது அப்படின்னு ப்ரியாரிட்டைஸ் பண்ண முடியாது. அதிகமாக ஒரு 30 நொடிகள் 1 நிமிடம் தருவதற்கு கூட அவங்க ரொம்ப யோசிப்பாங்க, தரவே மாட்டாங்க.
அங்கேருந்து கூச்சல் வேற வரும், அதுலயே பாதி பேசுறது.
நேரம் வந்து என்னை கேட்டால் முக்கியமான விவாதங்களில் நேர அளவு இருக்கக்கூடாது அப்படின்னு நான் நம்புகிறேன். நான் என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் 6 மணி நேரம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அது கூட பிஸ்னஸ் அட்வைசரி கமிட்டியில் எல்லா கட்சிகளும் சேர்ந்து தான் இது பண்ணுறாங்க. ஆனால் எடுத்துக்கொள்ளக்கூடிய பொருள் அதனுடைய விவாதத்தை பொறுத்து நேர அப்படிங்கிறத வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனாக வைக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா that's a place where மாநிலங்கள் சார்பாக பேசக்கூடிய இடம், கட்சி சார்பாக பேசக்கூடிய இடம் இல்லை, மாநிலங்கள் சார்பாக பேசக்கூடிய, அது அரசியலை தாண்டி பேசக்கூடிய, அதாவது கவுன்சில் ஆஃப் ஸ்டேட்ஸ். அங்கே போயிட்டு நேரத்தை குறைப்பதோ அல்லது நேரத்தை வந்து ரொம்ப சுருக்கமாக கொடுப்பதோ தவறுன்னு நினைக்கிறேன். நம்ம சில பேருக்கெல்லாம் 3 நிமிஷம் 2 நிமிஷம் தான் கிடைக்கும்.
திமுக எம்பிக்கள் அப்படின்னா பாஜக பார்வையில் எப்படி இருக்கிறது?
இவங்க வந்து இருக்கிற வரைக்கும் எங்களால் தமிழ்நாட்டில் ஜெயிக்க முடியாது, அதனால் இவர்கள் எங்களுக்கு எதிர்கட்சி அல்ல, இவர்கள் எதிரிகள் அப்படி தான் பார்க்குறாங்க. என்ன மாதிரி சஜஷன் கொடுத்தீங்கன்னாலும் நான் சொல்கிறது அவையில் கமிட்டிஸ் are different. கமிட்டியில் நாங்கள் கொடுக்குற சஜஷன்ஸ் சில நேரங்களில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அது வந்து எல்லா கட்சியும் சேர்ந்த ஒரு கமிட்டியாக இருக்கிறதுனால கமிட்டியில் சில நேரம் எடுத்துக்கிறாங்க. ஆனால் சட்டத்தில் நாங்கள் எடுத்து காட்டக்கூடிய குறைகளை, குறைபாடுகளை அவர்கள் ஒப்புக்கொள்வதாக இல்லை. நாங்கள்
டேட்டாவோட காட்டுறீங்களே நீங்க, அப்படியும்
அப்படி எதை சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அவங்க வந்து சட்டம் ஏற்றுதலை ஒரு சம்பிரதாயமாக பார்க்குறாங்க. நீங்கள் வந்தால் வாங்க, வராட்டி போங்க, நீங்கள் எதை வேணாலும் சொல்லுங்கள், நாங்கள் கொண்டு வந்த சட்டத்தை அப்படியே ஏற்றுவோம் அப்படிங்கிறாங்க. இப்போ 3 கிரிமினல் சட்டங்களை வந்து அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டாக பேசுகிறாங்க. 3 கிரிமினல் சட்டங்களை அவங்க அச்சீவ்மெண்ட்டாக பேசுறதுக்கு வந்து அவங்க வெக்கப்படணும் நேரடியாக சொன்னால். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனைத்து எதிர்கட்சிகளையும் ஒன்று வெளிநடப்பு செய்த அல்லது மற்ற எல்லா உறுப்பினர்களையும் அவையிலிருந்து விலக்கி வைத்து விட்டு சஸ்பெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த 3 சட்டத்தையும் நிறைவேற்றினாங்க. அதில் என்ன பெருமை இருக்க முடியும் உங்களுக்கு? அதில் என்ன குறை இருக்குன்னு இப்பவும் கூட தெரியாது அவங்களுக்கு.
ஆக்கப்பூர்வமான விவாதங்கள் நடந்தாதான் மக்களுக்கு நல்லது செய்ய முடியும்.
நடந்தாதான் கிரிமினல் சட்டங்களை இதில் பண்றதுல திமுகவுக்கோ பாஜகவுக்கோ கொள்கை என்ன இருக்க போகுது? கொள்கை இருக்க போறது இல்லை. மக்களுக்கு எது சரி அப்படின்னு பார்க்க வேண்டிய இடம் அது. அதில் போய் எல்லாரையும் வெளியே தூக்கி தள்ளிட்டு நான் தனியாக வந்து நிறைவேற்றிடுவேன்னா, சட்டத்தை நிறைவேற்றுனா எப்படி வேணாலும் நிறைவேற்றலாமே. அதுதான் அவங்க வந்து அந்த ஜனநாயகத்திற்கான எந்த அடிப்படை மரியாதையும் கொடுக்காம தான் அவங்க அவையை நடத்துகிறாங்க. அப்படி தான் நான் பார்க்குறேன்.
அதே சமயம் எதிர்கட்சி உறுப்பினர்கள் வந்து அடிக்கடி இந்த வெளிநடப்பு செய்யறது கூட தன்னுடைய உரிமையை விட்டு கொடுக்கிற மாதிரி தானே அர்த்தமாகிறது.
அல்ல, முதல்ல மக்களுக்கு வந்து என்ன தெரியணும் அப்படின்னா, வெளிநடப்பு அப்படின்னா நாங்கள் வந்து வெளிநடப்பு பண்ணிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுறது இல்லை. வெளிநடப்புன்னு சொல்லிட்டு இந்த கதவு வழியாக போயிட்டு 5 நிமிடம் கழித்து திருப்பி எல்லாம் உள்ளே வந்து அடுத்த சபை இதில் கலந்துக்குவோம்.
செஷன்ல பங்கு.
வெளிநடப்புங்கிறது ப்ரொட்டஸ்ட். அது வந்து அந்த அவை குறிப்பில் இந்த பிரச்சனைக்காக எதிர்கட்சிகள் தங்கள் எதிர்ப்பை தெரிவித்தார்கள் அப்படின்னு சொல்றதுக்காக வெளிநடப்பு. போயிட்டு அடுத்த 10வது நிமிஷத்துல வந்து அடுத்த செஷன்ல கலந்துக்குவோம், அடுத்த விவாதத்துல கலந்துக்குவோம். வெளிநடப்புன்றது அதான். மக்கள்லாம் என்ன நினைக்கிறாங்க அல்லது ஒரு பிம்பம் என்ன கட்டமைக்கப்பட்டிருக்கிறதுனா, சட்டமன்றமாக இருக்கட்டும் இல்லை நாடாளுமன்றமாக, வெளிநடப்பு பண்ணிட்டாங்கன்னா அதோட அவங்க முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டாங்கன்னு அர்த்தம். அப்படி இல்லை. சில
ஆனா குறிப்பிட்ட விவாதம் நடக்கும் போதுதான் எதிர்ப்பை தெரிவிப்பதற்கு நீங்க வெளிநடப்பு செய்றீங்க, அடுத்த விவாதத்துக்கு உள்ள வர்றீங்க.
ஆமாம் ம்
ஆனா அந்த குறிப்பிட்ட இதுல அவங்க அவங்க நினைச்சதை சாதிக்கிறதுக்கு வழி கொடுக்கிற மாதிரியும் இருக்கு இல்லையா?
அல்ல, என்ன என்ன பண்ணுவாங்க, சஸ்பெண்ட் பண்ணுவாங்க.
அதே இடத்தில் இருந்து நீங்க உங்களுடைய எதிர்ப்பை காட்டும் போது இன்னும் இருக்கணும்.
நீங்கள் இப்போ ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க, நான் ஒரு கருத்தை சொல்கிறேன், அதுக்கு வந்து இடம் அளிக்க மாட்டேங்கிறாங்க. அதை எதிர்த்து எனக்காக லீடர் ஆஃப் அப்போசிஷன் எந்திரிச்சு பேசுவார். அல்லது எங்கள் ஃப்ளோர் லீடர் திருச்சி சிவா அவர்கள் இளங்கோ பேசுறது சரிதானே, அவருக்கு ஏன் நேரம் தர மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்காக பேசுவாங்க லீடர்ஸ். அதுக்கு வந்து அனுமதி அளிக்க மாட்டாங்க. அப்போ எல்லாரும் போராடுவோம், கேட்போம். பண்ணலைன்னா அப்படின்னா இது அப்படின்னா நாம் இப்போ என்ன பேசினாலும் நமக்கு இடம் கொடுக்க போகிறதில்ல. அப்போ அதுக்கு எதிர்ப்பை தெரிவிச்சுட்டு போகிறது ஒன்று. இது ஒரு வகையான வெளிநடப்பு. இப்போ பாராளுமன்றத்தில் 11 மணிக்கு ஆரம்பிச்சதுன்னா முதல் 1 மணி நேரம் வந்து 0 ஹவர் கொடுப்பாங்க. 12 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் கொஷின்ஸ் கொடுப்பாங்க, கொஷின் அவர். மத்தியானம் பில்ஸ் எடுத்துக்குவாங்க. இப்போ முதல்ல எடுத்த உடனே ஒத்திவைப்பு தீர்மானங்கள் கொடுத்துருப்பாங்க. ஒத்திவைப்பு தீர்மானங்கள் வந்து என்னென்னத்துக்காகலாம் கேட்கலாம். நாங்கள் டீலிமிட்டேஷனுக்காக கேட்போம், அதை கொடுத்து விவாதம் வேண்டும்னு கேட்போம். மேற்கு வங்கத்திலேருந்து இந்த எபிக் கார்ட்ஸ்க்காக கேட்பாங்க. மகாராஷ்டிராவிலேருந்து போலி வாக்காளர்கள், அதிகமான வாக்காளர்கள் இருந்தாங்க அப்படின்னு கேட்பாங்க. பொதுவாக ஒத்திவைப்பு தீர்மானத்தை எடுத்துக்கொள்வதில்லை. ஏன்னா அன்னைக்கு நாள் முழுக்க இருக்கக்கூடிய நிகழ்வுகளை தள்ளி வச்சுட்டு இந்த விவாதத்தை எடுத்துக்கணும். அது யாரும் விரும்புறது இல்லை. அப்படின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சில சில நேரத்தில் நான் 0 ஹவரில் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். இல்லை ஷார்ட் டூரேஷனுக்கு பிஸ்னஸ் அட்வைசரி கமிட்டியில் உட்காந்து இந்த நாளில் குறிப்பிட்ட நாளில் இதை ஷார்ட் டூரேஷன் டிஸ்கஷனாக எடுத்துக்கலாம். இதுதான் மரபு.
ஷார்ட் டூரேஷன் டிஸ்கஷன் எடுத்துக்கவே மாட்டாங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் நாங்கள் கேட்கணும், டீலிமிட்டேஷன் எடுத்துக்கோங்க, நாங்கள் கேட்போம். அவங்க எபிக் கார்டு எடுத்துக்கணும், அவங்க கேட்பாங்க. போலி வாக்காளர்களை பார்க்கணும், மகாராஷ்டிரா எம்பிக்கள் கேட்பாங்க. எதையுமே அவங்க கருத்திலே கொண்டு வர மாட்டாங்க. நீங்கள் கத்திக்கிட்டே இருந்தீங்கனாலும் உங்களை காட்டவும் மாட்டாங்க, அதை பதிவும் செய்ய மாட்டாங்க. அங்கே பாட்டு அவை நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ எதிர்ப்பை எப்படி காட்டுறது? வெளிநடப்பு மூலமாக தான் காட்டுறது.
ஒரு போராட்ட சூழல் தான் இருக்கு அப்படிங்கிறத நாங்க புரிஞ்சுக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்
நீங்க சொன்னீங்க திமுகவுடைய எம்பிக்கள்ல எதிரிகள் அப்படிங்கிற மாதிரி தான், திமுகவே எதிரி அப்படிங்கிற மாதிரி தான் அங்க பாக்குறாங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம். ஏன்னா நீங்கள் சொன்னீங்கல்ல, மரியாதைக்குரிய மத்திய அமைச்சர்கள் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களும் திரு அமித்ஷா அவர்களும், நீங்கள் எந்த பில்லில் வேணால் பாருங்கள், குறிப்பாக தமிழ்நாட்டில் திமுக எம்பி சொன்னதை குறிப்பிட்டு அதுக்கு ஏதாவது ஒரு பொலிட்டிக்கலாக ஒரு பதில் சொல்லி தான் முடிப்பாங்க. விவாதத்தை விட்டுருவாங்க, பொலிட்டிக்கலாக ஒரு பதில் சொல்லுவாங்க. அங்கே ஊழல் இருக்குது, புயல் வந்துச்சு, வெள்ளம் வந்துச்சு அப்படின்னு ஏதாவது சொல்லுவாங்க. அப்படி ஏதாவது டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு, இப்போ மரியாதைக்குரிய திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தந்தை பெரியாருடைய இதை கோட் பண்ணி பேசுறதுக்கும் அவங்க பேசின ஃபைனான்ஸ் பில்லுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? கிடையாது.
மொழிக்காக பேசினாங்க அவரு. பெரியார் வந்து மொழியை எப்படி எல்லாம் பேசினாரு அப்படிங்கிற மாதிரி பேசினாரு.
ஆமா, ஏன் பேசினாருன்னு தெரியாது அவங்களுக்கு, தெரியாது, தெரிஞ்சாலும் பேச மாட்டாங்க. பெரியார் ஏன் மொழியை அப்படி சொன்னாரு அப்படிங்கிறதுக்காக அதனுடைய பின்புலத்தை அவர்கள் பேச மாட்டார்கள். ஒண்ணு தெரியாம இருக்கும். அந்த அவுட் ஆஃப் கான்டெக்ட்லேருந்து எடுத்து பேசுறது தான் அவங்களுடைய திறமையாக நான் பார்க்குறேன். எது வேணாலும் அவுட் ஆஃப் கான்டெக்ட்லேருந்து எப்படி வேணாலும் திரிச்சு பேசிடலாம். அதை அவங்க பதிவு பண்ணிடுறாங்க அங்கே. இன்னொரு ப்ராப்ளம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மினிஸ்டர்ஸ் பதிலில் இது சொல்கிறாங்க, அதற்கு மறுதளித்து பேசுவதற்கு நமக்கு சட்டத்தில் இடம் கிடையாது. நாங்கள் அதை கரெக்ஷன் கூட சொல்ல முடியாது. நீங்கள் பேசுறது தப்பு, இது அவுட் ஆஃப் கான்டெக்ட்ஸில் பேசுகிறீங்க, தந்தை பெரியாரை நீங்கள் வந்து அவுட் ஆஃப் கான்டெக்ட்ஸில் எடுத்து கோட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்ல முடியாது எங்களால்.
இல்ல அப்ப இல்ல, நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசும்போது திமுக தரப்புல இருந்து வெளிநடப்பு சேர்ந்தாங்க.
இல்லை இல்லை
அப்ப கூட அவங்க ஒரு வார்த்தை குறிப்பிட்டாங்க, நான் பேசிக்கிட்டு இருக்கேன்னு இதை கேட்க அவங்க சகிக்க முடியாம வெளியில போயிட்டாங்க அப்படின்னாங்க நிர்மலா.
இருந்து அப்படி இல்லை, இருந்தாலும் பேச முடியாது. ரூல்ஸ் பிரகாரம் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தில் நாங்கள் பேசிடலாம். மினிஸ்டர் பதில் சொன்ன பிறகு அது வந்து சட்டத்தை வந்து பாஸ் பண்ணுற இதுதான் பண்ண முடியுமே தவிர யாருக்கும் பேசுறதுக்கு அனுமதி கிடையாது ரூல்ஸ்லேயே. அப்போ மினிஸ்டர்ஸ் அதை கரெக்டாக யூஸ் பண்ணுறாங்க. என்ன? டு டீமீன் தமிழ்ஸ், தமிழர்களை அவமானப்படுத்துவதற்கோ அல்லது தமிழர் தலைவர்களை அவமானப்படுத்துவதற்காகவோ அல்லது திமுகவை அவமானப்படுத்துவதற்காகவோ பயன்படுத்தி கொள்வார்கள். அதுதான் பிரச்சனை. அவங்க முதல்ல அவங்க பேசுகிற பேச்சில், அதை இன்ட்ரடியூஸ் பண்ணுற பேச்சில் அதை பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, எங்களால் பதில் சொல்ல முடியும். அவங்க இறுதி பேச்சில் பேசிடுவாங்க, அது அப்படி தான் நடக்கும்.
இப்ப எந்த இடத்துல பேசணும் அப்படிங்கறத அவங்க யோசிச்சு பண்றாங்க. ஒரு பிளானிங், இதெல்லாம் Planning.
It's a planning, yes.
சரி, இப்ப இத வந்து எதிர்கட்சியில இருக்கக்கூடிய மற்ற கட்சியுடைய இப்ப இதுவா இருக்கும், திரிணாமுல் காங்கிரஸா இருக்கட்டும்,
அவங்களுக்கும் அதே தானே. திரிணாமுல் காங்கிரஸையும் அப்படிதான் பேசுவாங்க.
இப்ப ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்குவீங்க.
ஆமா, ஜான் பிரிட்டாஸை பேசுவாங்க, அப்படிதான் கம்யூனிஸ்ட் தோழர்ல அப்படின்னு அப்படின்னு பேசுவாங்க.
ஆமா, சரி ஆரம்பிச்சிட்டாங்கப்பா அப்படின்னு பாத்துக்குவீங்க நீங்க. மாநிலங்களவை அதுதான்.
மாநிலங்களில் ஒவ்வொரு மாநிலத்தையும், அதாவது அவர்கள் ஆளாத, அவர்களுக்கு ஆளும் வாய்ப்பு கொடுக்காத எல்லா மாநிலங்களையும் அவங்க டீமின் பண்ணுவாங்க. பொலிட்டீஷியன் அப்படிதானே பண்ணுவாங்க அப்படின்னு இருக்கலாம். என்னன்னா அது பொலிட்டீஷியன் அப்படிதான் பண்ணணும் அரசியல் மேடைகளில். இது அரசியல் மேடை கிடையாது. இங்கே வந்து நீங்கள் சட்டம் இயற்றுறதுக்கு வந்திருக்கீங்க. இந்த சமீபத்தில் நடந்த இமிகிரேஷன் ஆக்டில் கூட எந்த எம்பியும் வந்து என்னை பார்த்து இதை பற்றி கேட்கல. 4 விஷயத்துக்கு வந்து பார்த்தாங்க. தமிழர்களுக்கான, அந்த இலங்கை தமிழர்களுக்கான விஷயத்தை பற்றி என்கிட்ட யாருமே கேட்கல அப்படின்னு அமித்ஷா பேசுகிறார். அது எவ்வளோ தப்பு பாருங்க. நம்முடைய தமிழ் மரபுல வள்ளுவர் சொல்றாருல்ல, நாடோறும் நாடி முறையை செய்யா மன்னவன். மன்னவன் வந்து உனக்கு என்ன தேவைன்னு கேட்டு செய்யணும். நீ கேட்டாதான் நான் செய்வேன் அப்படின்னா அதுக்கு எதுக்கு அரசாங்கம்? அது செய்ய மாட்டாங்க அவங்க. அவங்களுக்கு தமிழ்நாட்டில் எப்படியாவது அவங்களுடைய கருத்தியலை இங்கே உள்ள புகுத்தி ஆட்சிக்கு வந்துட முடியுமா அப்படின்னு ஒரு நப்பாசை இருந்து கொண்டே தான் இருக்கும். அது நப்பாசை இருக்கிற வரைக்கும் அவங்க இதை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க.
Milky Mist, sweet and condensed milk.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.